திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் முப்பத்தி ஆறு, திருவையாறு, பண் தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். கலையார் மதியோடு உர நீரும் நிலையார் சடையார் இடமாகும் மலையாரமும்மா மணிசந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரே. மதி ஒன்றிய கொன்றை வடத்தான் மதி ஒன்று உதைத்தவர் வாழ்வு மதியினோடு சேர்கொடி மாடம் மதியம் பயில்கின்ற ஐயாரே. கொக்கின் இறகினோடு வன்னி புக்க சடையார்க்கு இடமாகும் திக்கின் இசை தேவர் வணங்கும் அக்கின் அறையாரது ஐயாரே. சிறை கொண்ட பூரம் அவை சிந்த கரை கொண்டவர் காதல் செய் கோயில் மறை கொண்ட நல் வானவதம்மில் அறையும் ஒலி சேரும் ஐயாரே. உமையாள் ஒரு பாகம் அது ஆக சமைவார் அவர் சார்பு இடமாகும் அமையார் உடல் சோதரு மூத்தம் அமையாவரும் அந்தண்ணையாரே. தலையில் தோடை மாலை அணிந்து கலை கொண்டது ஓர் கையினர் சேர்வாம் நிலை கொண்ட மனத்தவர் நீத்தம் மலர் கொண்டு வணங்கும் ஐயாரே. வரம் ஒன்றிய மாமலரோன் தன் சீரம் ஒன்றை அறுத்தவர் சேர்வாம் வரை நின்றிழி வார்தரு பொன்னி அரவம் கொடு சேரும் ஐயாரே. வரை ஒன்றது எடுத்த அரக்கன் சிரமங்க நெறித்தவர் சேர்வாம் வீரையின் மலர் மேதகு பொன்னி திரை தன்னோடு சேரும் ஐயாரே. சங்க கயனும் அறியாமை பொங்கும் சுடர் ஆனவர் கோயில் கொங்கில் பொலியும் புனல் கொண்டு அங்கிக்கு எதிர் காட்டுமையாரே. துவரடையர் தோளுடையார்கள் கவர்வாய் மொழி காதல் செய்யாதே தவராசர்கள் தாமரையானொடு அவர்தாமனை அந்தன்னையாரே. கலையார் கலி காழியர் மன்னன் நலமாதரு ஞானசம்பந்தன் அலையார் புனல் சூழும் மையாற்றை சோலும் மாலை வல்லார் துயர் வீடே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அறம் வளர்த்தனாகிய எம்பிரான் செம்பொற்சோதிநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.